வணக்கம் மக்களே. ஒரு ரொம்ப மோசமான ஒரு சம்பவத்தை பார்த்தேங்க. அதாவது ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு அந்த சம்பவம். துப்புரவு பணி வேலை செய்கிறாங்க சகோதரிகள் பார்த்தீங்களா, அவங்க அதாவது நான் ஒரு இடத்துல வந்து நின்று ஃபோன் பேசிகிட்டு இருக்கிறேன். ஒரு இடத்துக்கு நான் போகும்போது அந்த இடத்துல நடந்த ஒரு மனசுக்கு ரொம்ப வேதனையான ஒரு சம்பவம் பாருங்க. துப்புரவு பணி வேலை செய்கிற பெண் வந்து அந்த இடத்த க்ளீன் பண்ணுறாங்க. க்ளீன் பண்ணி அந்த இடத்து அந்த அந்த வீட்டில் பக்கத்தில் ஒரு வீடு இருக்குது. அந்த வீட்டில் வந்து ரொம்ப டயர்ட் ஆகிட்டாங்க. ஆக்சுவலாக ரொம்ப டயர்டாகிட்டு அந்த வீட்டை தட்டி அம்மா கொஞ்சம் தண்ணி தாங்கன்னு சொல்லி அந்த அம்மா கேட்குறாங்க. இத்தனைக்கும் அவங்க ஒரு கேன் கொடுக்குறாங்க. ஒரு வாட்டர் கேனில் எனக்கு தண்ணி தாங்கம்மா, தாகமாக இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த வீட்டு பெண் சொல்கிறாங்க, உனக்கெல்லாம் தண்ணி தர முடியாது, அங்கே ஒரு குழா இருக்கும் போய் பாரு, அதை திறந்து இல்லைன்னா அடித்து தண்ணி எடுத்து குடி அப்படின்னு சொல்லி. நானாவது நல்லா சொல்கிறேங்க, அவங்க அவ்வளோ மோசமாக ஒரு மாதிரி ஃபேஸை வச்சுக்கிட்டு ஏதோ சீண்டத்தகாதவங்க, அதாவது அவங்கள பார்க்கவே ஒரு ஐயர்வா இருக்கிறது மாதிரி அவங்க ஃபேஸ் வச்சுக்கிட்டு அவ்வளோ மோசமாக பேசினாங்க. அந்த பெண் பார்த்தீங்கன்னா அப்படியே ரொம்ப சங்கடமாயி, ஏமா குடிக்க தானே தண்ணி கேட்குறேன், குடுக்கலாம்ல, கொஞ்சம் குடுக்கலாம்ல, தாகமாக இருக்குன்னு தானே கேட்குறேன், பைப்பு அங்கே இருக்கு, ரொம்ப தூரம் இருக்கு, நான் நடந்து போய் குடிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் கூட ஒரு மனசாட்சி இல்லாமல் அந்த பெண் அப்படி சொல்கிறாங்கங்க. அதுக்கப்புறம் நான் கூப்பிட்டு ஒரு தண்ணி கேன் வாங்கி அவங்களுக்கு கொடுத்தேன், குடிங்கக்கா அப்படின்னு சொன்னேன். ஏன் இவ்வளோ கேவலமாக நடந்துக்கிறாங்க மக்கள் சொல்லுங்கள்? எல்லாரும் அப்படி இல்லைங்க, ஒரு சிலர் இந்த மாதிரி கேவலமாக நடந்துக்கிறீங்களே. உங்கள் வீட்டு பாத்ரூமை க்ளீன் பண்ணுறாங்க, நீங்கள் போடுற குப்பையெல்லாம் க்ளீன் பண்ணுறாங்க. உன் வீட்டு குப்பையை நீ எடுப்பியா? உன் பாத்ரூமை நீ ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணுவியா? அசிங்கமாக இல்லை? குப்பை போடுற நீ தான் அசிங்கம், குப்பை எடுக்கிற அவங்க அசிங்கமே கிடையாது. இதை எல்லாருமே இதை முத இதை வந்து ஏற்றுக்கணுங்க. அதுக்காக தான் இந்த பதிவை நான் இமீடியட்டாக போடுறேன். ஸோ எல்லாருக்குமே இதை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அவங்களுக்கு முதல் ரெஸ்பெக்ட் கொடுங்க. அவங்களும் நம்மளை மாதிரி ஒரு மனிதர் தானே, நம்மளுக்காக தானே அவங்களும் வேலை செய்கிறாங்க, பாவம் தானே, கொஞ்சம் மதிங்க ப்ளீஸ்.